இன்றைய வேத வசனம் எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் புது உடன்படிக்கை பண்ணுவேன். ஆமேன். தேவன் சொல்லுகிறார், புதிய உடன்படிக்கை பண்ணுவேன் என்று. பழைய உடன்படிக்கை சீனாய் மலையில் மோசேயின் மூலம் உண்டானது. புதிய உடன்படிக்கை கல்வாரி மலையில் நம் கிறிஸ்துவால் உண்டானது. நாம் நம் கிறிஸ்துவாலே புதிய உடன்படிக்கை கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். நாம் புதிய உடன்படிக்கை கிறிஸ்தவர்களாக இருந்தால், நான் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களை இனி நினையாதிருப்பேன் என்கிறபடி நம்முடைய அக்கிரமங்களை தேவன் மன்னித்து நம் பாவங்களை நினையாதிருப்பார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் இஸ்ரவேல் குடும்பத்தோடே பண்ண போகிற உடன்படிக்கையாவது, நான் என் நியாய பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்து அதை அவர்கள் இருதயத்திலே எழுதி, நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்ற வார்த்தையின்படி நம் தேவன் அளித்த கட்டளைகளை நம் இருதயத்தில் வைத்து அதன்படி நடக்கிறவர்களே புதிய உடன்படிக்கை கிறிஸ்தவர்கள். அவர்களுடைய அக்கிரமங்களை தேவன் மன்னித்து அவர்கள் பாவங்களை நினையாதிருப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய பிரமாணங்களை எங்கள் இருதயத்தில் பதித்து அதன்படி நாங்கள் நடந்து புதிய உடன்படிக்கை கிறிஸ்தவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமேன்.